Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி snacks இல்லாத டைமில் வீட்டில் டக்குன்னு செய்கிற மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. சுட சுட வந்து தீர்ந்து போயிடும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. நீங்கள் வந்து ஸ்கூல்லேருந்து வரும்போது குழந்தைங்களுக்கு இந்த snacks செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்யறதுக்கும் அதிக டைம் எடுக்காதுங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணி சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அலசி எடுத்துகிட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அவல் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கையால் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் மிக்சியில் கூட போட்டு 2 சுற்று அடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கிட்டு சேர்க்கும் போது கொஞ்சம் காரம் வந்து கம்மியாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசிச்சு வச்சுருந்த அவலில் சேர்த்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 1 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. இப்போ இதை வறுத்துட்டு இதையும் நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. நான் வந்து சாட் மசாலா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நீங்கள் கரம் மசாலா கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. நம்மளை அவல் ஊற வச்ச தண்ணியே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்க்காம நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் லைட்டாக தெளிச்சுக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டு கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு நீங்கள் வந்து சின்ன உருண்டையாக பிடிச்சி இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பில் வந்து நீங்கள் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம பொரிக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்தாச்சு. நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சு. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா வந்து எல்லா பக்கமும் செவந்து வர மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு சைடும் நல்லா கலர் மாதிரி வந்ததும் நம்ம வந்து இதை எடுத்துடலாம். கண்டிப்பாக இந்த சிம்பிளான ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.